ஆதி பாரதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஆதி நிஷா வந்து கேஷுவலாக வந்து மேலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா இன்றைக்கி என்ன சமையலுங்கிற மாதிரி கேட்குறப்ப ஒரு அம்மா வந்திருக்காங்க, அவங்க வந்து சமைப்பாங்க, இன்றைக்கி சமையல் எல்லாமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே பரவாயில்ல நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு வந்து ஒரு அம்மா தான் வந்து சமைக்கலான் இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து பேசுகிறாங்க, என்னால் போக முடியல, அவசரம்னு சொல்லியிருக்காங்க சமைக்கணும்னு, தயவு செஞ்சு நீ போய் சமைக்கிறியா எனக்கு பதிலாக, எனக்காக உதவி செய்றியாங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னம்மா இதெல்லாம் வந்து பெரிய உதவிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, சமைச்சு தரணும் அவ்வளோதானே, உங்களுக்காக நான் போய் சமைக்கிறேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே பாரதி மட்டுக்கு வராங்க. இது மாதிரி இந்த அம்மா தான் சொன்னாங்க, அவங்களால முடியல, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நாங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா உள்ளே போய் சம, ஐயா கிட்ட யார்ட்டையும் வந்து சொல்லணுமா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம் போய் சமமான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சமைச்சு அப்படியே வந்து வதக்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாப்பாடு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறது இங்கேயே தெரியுது, ஓ அந்த அம்மா வந்து இவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆதி. இந்த பக்கம் ஆதியே வந்து நினச்சிட்டு இருக்காங்க, நான் சமைக்கிற சாப்பாடை வந்து ஆதி சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஆதிக்காக சமைக்கிறோங்கிற அன்பு பாசத்தினால ரொம்ப சூப்பராக வந்து சமைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சமைச்சு முடிச்சாச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சமைச்சு முடிச்சாச்சு, நீ ஏன் வந்து டைனிங் டேபிளில் எல்லாத்தையும் வச்சிடணுன்னு அப்படியே டைனிங் டேபிளில் வந்து எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. கேஷுவலாக வந்து ஐயா கிட்ட நீங்களே வந்து சொல்லிடுங்க, நான் வந்து அண்ணி அல்ல, அதனால் சமைச்சு வச்சுட்டேன், நான் கொஞ்சம் நேரம் கழித்து போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரதி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு ஐயா மட்டும் சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு நிஷாட்ட சொன்னோன்னே, ஆதி வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஆதியை நினச்சிக்கிட்டு இருந்ததுனால ஆதிக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து சமைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. சமைச்சு மிச்சம் எல்லாம் டைனிங் டேபிளில் வச்சுருக்காங்க. என்னது இன்னைக்கு இவ்வளோ வந்து மனமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திறந்து பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ வெரைட்டியா? ஆமாப்பா உனக்கு பிடிக்கும்னு இது எல்லாம் நான் தான் செய்ய சொன்னேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாரதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம சமைச்ச சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு கூட்டு பொரியல் கீரை இதெல்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது வெரைட்டி வெரைட்டியாக. அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தோன்னே ஏதாவது ஒரு டிஷ் வந்து நல்லா இருக்கலாம், இன்றைக்கி என்ன எல்லா சாப்பாடும் வந்து தூளாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ஆதி. நல்லா இருந்துச்சுன்னா அள்ளி போட்டு சாப்பிட வேண்டியதானேன்னு சொன்னோன்னே, எப்போதும் நான் சாப்பிட்றப்ப பார்த்து பார்த்து சாப்பிடுவேன், இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாத்தையும் வந்து நிம்மதியாக வந்து சாப்பிட வேண்டியதாங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதிக்கு ஆதியோட வாய்ஸ் வந்து கேட்குது. என்னடா ஆதிக்காக வந்து சமைச்சோம், ஆதியே வந்து பேசுகிற மாதிரியே தோணுதே, இதெல்லாம் கற்பனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. சமைச்ச சாப்பாடுக்கு எல்லாரும் தங்க வளையல் போடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் இந்த கைக்கு தங்க வளையல்லாம் போடக்கூடாது, வைர வளையல் தான் போடணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம ஆதி. ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுறாங்க போல இருக்குது. இந்த டேஸ்ட்டு வந்து இத்தனை வருஷம் நான் ரொம்ப வந்து சாப்பிட்ட மாதிரியே சுவையில் வந்து இருக்குது. அதுவும் இந்த சாப்பாடு வந்து இன்றைக்கி நேற்று சாப்பிட்ற மாதிரி தெரில, வருஷ கணக்கில் வந்து சாப்பிட்ட மாதிரியே தெரியுது. அப்படியா சொல்கிற, அம்மாவோட கைப்பக்குவம் மாதிரி இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா சமைச்சவங்களும் வந்து நம்ம அம்மா வயசுக்கு ஏற்ற மாதிரி தானே இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, ஒருவேளை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்னாலேயே என்னமோ இவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிட்டு சரி நான் கிச்சனுக்கு போயிட்டு கையலம்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அச்சச்சோ என்னை பார்த்துட்டா என்ன பண்ணுறது, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்பாங்களே, இதெல்லாம் நமக்கு தேவையான்னு சொல்லி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க நம்ம பாரதி. அந்த இடத்துல அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. கேஷுவலாக வரப்போ வந்து அந்த இடத்துல வந்து பாரதியை வந்து பார்க்குறாங்க. நம்ம ஆதி சைடில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டனால சரியாக வந்து தெரியல போல இருக்குது. ஃப்ரிட்ஜை திறந்து அப்படியே தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு அப்படியே வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு புடவை வந்து சைடில் வந்து தெரியுது. என்னது அந்த அம்மா இந்த கிச்சனில் தான் இருக்காங்களா, இங்கே என்ன புடவை தெரியுதே அப்படின்னு சொல்லி ஆதி மட்டும் யோசிச்சுட்டு அப்படியே வராங்க. வந்தோன்னே வந்து பாரதி வந்து அந்த பக்கம் பார்த்து நிற்கிறாங்க. நிற்கும் போது வந்து அவங்களோட கவனம் எல்லாமே வந்து ஆதியை நினச்சி தான் இருக்காங்க. நீங்கள் சாப்பாடு வந்து சூப்பராக வந்து சமைச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மனம் விட்டு பாராட்டிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. என்ன ஆச்சு கிச்சன்லேயே இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது சமைச்சவங்க அங்கே தான் இருக்காங்க, அதனால தான் வந்து பாராட்டிட்டு வந்தேன்னொன்னே சரி சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவங்க ஸ்டோர் ரூமுக்கு வந்து போகிறாங்க. நிஷா வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து அங்கே இல்லவே இல்லை. எங்கே இங்கே தானே இருந்தேன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களும் வந்து கையெழுமிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நிஷாட்ட வந்து சாப்பாடை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா அது சாப்பாடு உனக்கு பிடிச்சிருக்கலாம், அதுக்குன்னு சாப்பாடை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கியே, அப்படி என்ன அவங்க ஸ்பெஷலு? இல்லைம்மா அந்த சாப்பாடே வந்து ஸ்பெஷல் தான், அந்த சாப்பாடை என்னால் மறக்கவே முடியல, யார் சமைச்சா என்ன சமைச்சான்னு மட்டும் கீழே வந்து கேட்குறியா அப்படின்னு சொன்னேன். அண்ணே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நான் மாட்டுக்கும் வந்து போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா திடீர்னு வந்து நீ வந்து சமைச்சிருக்கியே, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஐயா வந்து விசாரிக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தான், உதவின்னு கேட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, அதனால தான் உதவி செஞ்சாங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நிஷா வந்து கீழே வராங்க. அந்த இடத்துல அந்த அம்மாவையே வந்து நான் இருக்கிற வரைக்கும் ரெகுலராக வந்து சமைச்சு போட சொல்லு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஐயா கிட்ட கேட்குறாங்க. இப்போ அந்த அம்மா வந்து சமைச்சாங்களே அவங்க போயிட்டாங்களா? ஆ போயிட்டாங்க. அம்மா இல்லைம்மா அது பொண்ணு. என்ன சொல்கிறீங்க, என்னது பொண்ணா? அந்த அம்மா கிட்ட தான் நம்ம கேட்டிருந்தோம், ஆனால் வந்தவங்க வந்து சின்ன வயசு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது ஒன்றும் புரியலையே, பாரதி வேறு அந்த டேஸ்ட் வந்து எங்கேயோ சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னால் வந்தது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதியை வந்து பார்த்த மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நோட் பண்ணி பார்த்தா பாரதி வந்திருப்பாளோ, சேச்சே பாரதி எப்படி நம்ம வீடு எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கெல்லாம் வர முடியுமா, அப்படியெல்லாம் இருக்காது. இருப்பினும் பாரதி இங்கே வந்துட்டா என்ன பண்ணுறது, ஆதி வேற இதே சமையல் தான் வேணும்னு வேற கேட்குறான். யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு இன்னொரு வாட்டி கூப்பிடக்கூடாது, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நிஷா.